விதவிதமாக இருக்கும் பாத்திரங்களை நீங்கள் கண்டீர்களா? இந்த பாத்திரங்களுக்குள் என்ன இருக்கிறது என்று கூற இயலுமா? இதற்குள் வெவ்வேறு விதமான திரவியங்கள் இருக்கிறது என்று நீங்கள் கூறலாம், சரிதானே? ஆனால் அது உண்மை அல்ல. இவை அனைத்திலும் நீர் ஒன்றுதான். பார்க்கிறீர்களா? இருப்பினும் இது பார்க்க வித்தியாசமாக தெரிகிறது. ஏனென்றால் அந்த நீர் எதில் இருக்கிறதோ அந்த பாத்திரத்தின் நிறம் அதை வெளிப்படுத்துகிறது. உதாரணத்திற்கு இந்த பாத்திரத்தில் இருக்கும் நீர் நாம் தான். இந்த பாத்திரமானது நாம் யாருடன் சேர்ந்திருக்கிறோமோ அவர்களின் வெளிப்பாடு. நாம் யாருடன் சேர்ந்திருக்கிறோம் என்பதை பொறுத்துதான் பிறர் நமது அடையாளத்தை, நமது குணத்தை, நமது செயல்பாடுகளை தீர்மானிக்கிறார்கள். ஆதலால் நாம் யாருடன் இருக்க வேண்டும், யாருடன் பழக வேண்டும் என்பதை பற்றி நன்கு ஆலோசித்து முடிவெடுங்கள். ஏனென்றால் நீருக்கு தன் பாத்திரத்தை தேர்ந்தெடுக்கும் உரிமை இல்லை. ஆனால் நமக்கோ நமது உற்றார் உறவினர்களை தேர்ந்தெடுக்கும் உரிமை இருக்கிறது.